வணக்கம், செல்வராஜ். இன்னைக்கு வந்து Nifty நேற்று என்ன நடந்தது, இன்னைக்கு என்ன நடந்துட்டுருக்கு, நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஆல்ரெடி நேற்று இதே சப்போர்ட்டு ரெசிஸ்டன்ஸு இதுதான் ட்ராக் பண்ணியிருந்தேன். அதே தான் இன்றைக்குமே, அதாவது அந்த ரேஞ்சிருந்து மாறலன்னு சொல்ல வர்றேன். நேற்று எங்கே இருந்ததோ அதே இடத்துல தான், அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் Nifty ஆடுறதுனால அதே சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இன்றைக்கி ரன் ஆகுது. இப்போ 1 ஹவரில் இருக்க நம்ம Nifty ஃபியூச்சரில் 1 ஹவரில் இருக்கோம். வாங்க இது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மார்க்கெட் வந்து அந்த ரேஞ்சுக்குள்ளே நேற்று இருந்ததை விட ஒரு சின்ன நெகட்டிவ் அப்படின்னு தான் ஓப்பன் ஆச்சு. நேற்று க்ளோஸ் ஆன இடத்துலேருந்து, நேற்று க்ளோஸ் ஆன இடம் எது, இந்த இடத்துல க்ளோஸ் ஆகிருக்குது. ஓப்பன் ஆனது இன்றைக்கி வந்து இந்த இடத்துல ஓப்பன் ஆகிருக்குது. கிட்டத்தட்ட நியர்பை ஒரே சேம் பிளேஸில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. அப்போது ஓப்பன் ஆகி மேலே இவ்வளோ தூரம் போயிருக்குது, கீழே எது வரைக்கும் வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நேற்று போட்டிருந்த அதே லைன் தான். இப்போது இந்த லைன் சப்போர்ட் டிஸ்டன்ஸ் எப்படி மார்க் பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போயிட்டு இந்த இடத்துல கீழே வந்திருக்குது, இந்த இடத்துல கீழே வந்திருக்குது, இந்த இடத்துல மேலே போயிருக்கு. அதுக்கு முன்னாடியே பாருங்க, இந்த இடத்துல ஒரு இடத்துல இதே ரேஞ்சிற்கு கீழே வந்திருக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையே அதே தான் நடந்திருக்கு. இதே இடத்துல வந்து திரும்பி திரும்பி மார்க்கெட் மூவ் ஆயிருக்கு. பாருங்க, இந்த இடத்துல மேலே போயிருக்குது, இந்த இடத்துல இதே இடத்த சப்போர்ட் எடுத்திருக்குது. இந்த இடம் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு, இந்த இடத்துல க்ளோஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் டே வந்து இங்கே அடுத்த சப்போர்ட் லெவல் வரைக்கும் வந்திருக்குது. அப்போது இங்கே அதுக்கு இடையில பாருங்கள், மறுபடியும் இதே இடத்துல தான் ரெசிஸ்டன்ஸாக க்ரியேட் ஆகிருக்குது, இங்கே சப்போர்ட்டாக க்ரியேட் ஆகிருக்குது, இங்கேயும் சப்போர்ட்டாக க்ரியேட் ஆகிருக்குது, இங்கே வந்து முந்தின நாள் ரெசிஸ்டன்ஸாக க்ரியேட் ஆகிருக்குது. அப்போது ஏகப்பட்ட மல்டிபிள் கனெக்ஷன் எடுத்துருக்கிறதுனால இந்த இடத்த வந்து நம்ம ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவாக வச்சுக்கிறோம். ரெசிஸ்டன்ஸ் ஆர் சப்போர்ட், மேலே போச்சுன்னா சப்போர்ட்டு, கீழே அந்த ரேஞ்சுக்கு கீழேன்னா ரெசிஸ்டன்ஸாக வச்சுக்க போகிறோம். அப்போ கீழே எதுக்கு இந்த மார்க் பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, கீழே செக் பண்ணி பாருங்கள். இந்த இடம் ஃபஸ்ட்டு சப்போர்ட் எடுத்துருக்குது. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் உங்களுக்கு இந்த இடத்துலேருந்து மார்க்கெட் கீழே திரும்பி இருக்குது, கரெக்டுங்களா? அந்த பிளேஸ்லேருந்து அகைன் இங்கே சப்போர்ட் எடுத்து போயிருக்குது. இடையில பார்த்தீங்கன்னா இங்கேயும் ரெண்டு சப்போர்ட், இந்த இடத்துலையும் சப்போர்ட் எடுத்துருக்குது, இங்கேயும் சப்போர்ட்டு, இந்த இடத்துலையும் சப்போர்ட், இங்கேயும் சப்போர்ட் எடுத்துருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேஞ்சு தான், கீழே போனாலும் அதே இடத்துல வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. அதே சப்போர்ட் ஏரியாவை அந்த பையிங் ஜோனை ப்ராப்பராக பிக் பண்ணுறானுங்க.
ஓகேங்களா? இதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதனால தான் வந்து இந்த இடத்த ஒரு சப்போர்ட்டாகவும் மேலே இருக்கிற இடத்துல ரெசிஸ்டன்ஸாகவும் வச்சுருக்கோம். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே எதுக்கு எல்லோ கலர் லைன் எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். இந்த எல்லோ கலர் லைன் வந்து இந்த ஜோனோட லோ பாருங்க. இந்த ஜோன், அதாவது பையிங் ஜோனோட லோ பிளேஸ் தான் இந்த எல்லோ கலர் லைனாக வச்சுருக்கேன் நான். இன்றைக்கி பாருங்கள், அதே இடத்துல தான் சப்போர்ட். நேற்று இந்த ஒரு 4 நாளைக்கு முன்னாடி 11ஆம் தேதி இதே இடத்துல தான் சப்போர்ட், இதே இடம். அப்போ இது வந்து பையிங் ஜோனாக வச்சுக்கிறோம். இந்த எல்லோ லைனை வந்து அந்த ஜோனோட லோவாக வச்சுருக்க மார்க் பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு புரியும் எதுக்காக இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லைன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. ஓகேங்களா? அப்போது நேற்று இன்னைக்கு காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இருந்த இடம் வந்து இந்த இடத்துல தான் ஓப்பன் ஆகிருக்கு. இன்றைக்கி ஓப்பன் ஆகி கொஞ்சம் மேலே போயிட்டு மறுபடியும் கீழே சப்போர்ட்லேயே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போ இந்த ரேஞ்ச் இன்னும் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இந்த ரேஞ்சிலேருந்து மாறல மார்க்கெட்டு. அதனால தான் இந்த 3-4 நாளாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட இந்த 8-9ஆம் தேதியிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இதை தான் நான் ரேஞ்சாக கொடுத்துட்ருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் இதுதான் ரேஞ்சாக இருக்குது. இந்த ரேஞ்சிலேருந்து இன்னும் பிரேக் ஆகி மேலே போகல அல்லது கீழே வரல. ஓகேங்களா? இது தாண்டி இந்த ரேஞ்சை தாண்டும் போது அடுத்த லெவலுக்கு வந்து நம்ம போட்டுருவோம். அடுத்த லெவலுக்கு வந்து மார்க் பண்ணியிருப்போம். ஆல்ரெடி கீழே இது பிரேக் பண்ணிச்சுன்னா கீழே இந்த லெவல் வரைக்கும் வரும் அப்படிங்கிறது நம்ம கான்செப்டை வச்சுருக்கோம். இப்போ இது இப்போ 5 மினிட்ஸில் பார்ப்போம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அது கிட்டத்தட்ட நேற்று க்ளோஸ் ஆன இடத்துல ஒரு சின்ன லெவலில் தான் கீழே ஓப்பன் ஆயிருக்கு. அதை பாருங்கள், இதில் போய் பாருங்கள். அதாவது என்எஸ்சியில் மார்க்கெட் டேட்டாவில் போய் ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அது எங்கே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னு நம்ம இன்றைக்கி ஓப்பன் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க முடியும். நேற்று க்ளோஸ் ஆன இடத்துலேருந்து எங்கே ஓப்பன் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா Nifty வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாருங்கள் 53 பாயிண்ட்டு நெகட்டிவ்ல ஓப்பன் ஆகிறா. இது வந்து Nifty spot. ஓகேங்களா? இதே வந்து Nifty செகண்ட் நிஃப்டியில் வந்து ஃபியூச்சர் டெரிவேட்டிவ்ஸில் வந்து ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து பாருங்கள் அது எங்கே ஓப்பன் ஆயிருக்குன்னு தெரியும். Nifty வந்து பார்த்தீங்கன்னா 22 பாயிண்ட் தான் நெகட்டிவ் ஓப்பன் ஆயிருக்கான். அப்போ ஸ்பாட்டில் 53 பாயிண்ட்டு, Niftyயில் 22, ஃப்யூச்சரில் 22 பாயிண்ட் தான் நெகட்டிவ். அப்போ மார்க்கெட்டில் என்ன நடக்கணும் அப்படின்னு கால்குலேட் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சர் வந்து பெரிய நெகட்டிவ் காட்டல, ஸ்பாட் நல்லா நெகட்டிவ் காட்டுது. அப்போ மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிக்கு. அடுத்தது சப்போர்ட் ஏரியாக்குள்ளே மார்க்கெட் நின்றுருக்கு. அப்போ எங்கே என்ன நடக்கும்? மார்க்கெட் மேலே வரது தான் பாசிபிலிட்டி அதிகம்னு தெரிஞ்சுக்கணும். இது ஓப்பன் ஆனோன்னு என்ன நடந்திருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம 1 ஹவரில் இருக்கோம். 5 மினிட்ஸ்க்கு வந்து வரலாம். 5 மினிட்ஸுக்கு வந்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். 5 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது 2 நாளாக வந்து 2 நாள் 3 நாளாகவே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருக்குன்னு பார்த்தாவே தெரிஞ்சுக்குது. ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னா Nifty அப்படியே வந்து இந்த ரேஞ்சிலேருந்து அப்படியே கீழே இறங்கி, இதுதான் ஐயா வச்சுருந்தான், அந்த இடத்துலேருந்து அப்படியே கீழே இறங்கி தான் வந்திருக்கிறான். அப்படியே ஒரு ஸ்லாப்பாக கீழே இறங்கி வந்திருக்கான். எங்கேருந்து வந்திருக்கான்னு பாருங்கள். ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா, நம்ம ஏற்கனவே கொடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியா வந்து சப்போர்ட் ஏரியா வரைக்கும் வந்து நின்றுருக்கான். அதுதான் நடந்திருக்குது. சப்போர்ட் ஏரியா வரைக்கும் வந்திருந்தானா அடுத்தது என்ன நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சப்போர்ட்டுக்கு வந்தால் அங்கேருந்து ரிவேஸ் ஆகிறத ட்ரை பண்ணுவான். இப்போ அந்த சப்போர்ட் தான் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். போடுறது ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் பாருங்கள். ஏற்கனவே வந்து அந்த 5 மினிட்ஸில் ஏற்கனவே இது 1 ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஜோன் இந்த ஜோனாக இருக்குது. அதாவது இந்த ஜோனும் இந்த ஜோனுமா இருக்குது. ஆனால் 5 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் லோ வச்சிருக்கு. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த எல்லோ லைன் வந்து அந்த ஜோனோட லோன்னு சொன்னோம். அந்த ஜோனோட லோடு பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸில் இது வரைக்கும் வந்திருக்கான். இன்னைக்கு எங்கே தொட்டிருக்கோம் அதே இடத்துல தான் டெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் மார்க்கெட் மேலே போயிருக்கான். அதே இடத்துல தான் டெஸ்ட் எடுத்து போயிருக்கான். கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த பாயிண்ட் தொட்டோன்னா மார்க்கெட் வந்து ரிவேர்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த பாயிண்ட் தொட்டோன்னே மார்க்கெட் வந்து ரிவேர்ஸ் ஆகிட்டு இருக்கு. அது எப்படி திரும்ப நடத்து வந்து பார்த்தீங்கன்னா, திரும்பி அடுத்தது ஒரு செல் ட்ரெண்ட்லேயே வந்து இந்த மார்க்கெட்டு ஃபஸ்ட்டை வந்து பிரேக் பண்ணணும். எங்கே பண்ணணும்? இந்த பிளேஸை பண்ணணும். ஓகேங்களா? இந்த பிளேஸை அதை பிரேக் பண்ணால் தான் பை ட்ரெண்டுக்கு போகிறோன்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ணிட்டான்? ஆல்ரெடி வந்து இந்த பிளேஸை பிரேக் பண்ணியிருக்கான். ஓப்பன்லேயே வந்து கரெக்டாக வந்து இங்கே ஓப்பன் ஆனால் மேலே வந்து கீழே வந்து அப்படியே கீழே வந்து இந்த இந்த எக்ஸாக்டாக இந்த லெவல்லையே அவள் டெஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கான்.
அப்போ இந்த லெவல் டெஸ்ட் எடுத்துட்டு போயிட்டு இருந்தேன்னா அடுத்தது இது வரைக்கும் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் எங்கே இருக்குது? இந்த 5 மினிட்ஸ் லெவலையே கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து ஃபர்ஸ்ட் லெவல் இந்த இடம் அப்படின்னு போட்டிங்கன்னா செகண்ட் லெவல் இந்த இடம் போகணும். அந்த இடத்துல போகணும்னா ஒரு சின்ன ஜர்க் ஆகிருக்கான். எகைன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் வந்து இந்த லெவல் போகணும். இப்போ மார்க்கெட் என்ன பண்ணிக்குது, பைக் திரும்பிச்சுன்னா 5 மினிட்ஸில் பைக் திரும்பியாச்சு. இப்போது ரேஞ்ச் என்ன கேட்டிங்கன்னா இங்கிருந்து கீழே இறங்கிட்டு வந்த ரேஞ்சு இப்போ வந்து இது ரேஞ்சாக இருக்குது, பை ட்ரெண்டில் ரேஞ்சாக இருக்குது. இப்போ என்னாச்சு, இந்த லோ உடைக்கூடாது. லோ உடைக்கலன்னா அடுத்தது மறுபடியும் மேலே தான் போகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அப்போது இப்போ பை ட்ரெண்டுக்கு மார்க்கெட் மாறிடுச்சு. அப்போ நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரேடை கட்டமைச்சுக்கணும். செல்லாக பையா மார்க்கெட் என்ன ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னு 1 ஹவர் ட்ரெண்டு பார்த்தா பையில் இருக்குதா செல்லு இருக்கான்னு பார்த்தா அது 1 ஹவரோட ட்ரெண்டு. ஆனால் நம்மளுக்கு 1 ஹவரில் வந்து நம்ம இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை மட்டும் மேக் பண்ணிட்டு இந்த 5 மினிட்ல நம்ம ட்ரேடுக்கு நம்ம போகிறதுக்கு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன நடந்திருக்கு, அழகாக வந்து அதே ரேஞ்சை டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து மேலே போன வேகத்தை பார்க்கணும். அதாவது கீழே வர்ற வேகம் மேலே போகிற வேகத்தில் தான் நம்ம வாட்ச் பண்ணணும். இப்போ இங்கே என்ன நடந்திருக்குது, அப்படியே கீழே வர்றது ரொம்ப சோங்கித்தனமாக ட்ரேட் ஆகணுமேங்கிறதுக்கு வேண்டி வந்து இப்படி வந்து முடிஞ்சிட்டான். இன்றைக்கி என்ன பண்ணிக்கிறான், ஓப்பன் ஆனோடனே இந்த லெவலை போய் சப்போர்ட் பக்காவான சப்போர்ட்டை டச் பண்ணிட்டு அப்படியே மேலே பறந்துட்டான். பறந்த வேகத்துலேயே இதையும் வந்து பிரேக் பண்ணி போய் நின்ட்டான். அப்போ என்ன அர்த்தம், வேகம், பையர்ஸோட வேகம் அந்த அளவுக்கு இருக்குது. அதுக்கு பின்னாடி பாருங்க அந்த வேகம் போக முடியுதான்னு, போக முடியல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூமெண்ட்டே இல்லை, சாதாரணமாக அப்படியே மேலே போயிட்டு இறங்குறதும் அதே மாதிரி வர்றான். இந்த இடத்துல வந்து ஸ்பீடாக உள்ள வர ஆரம்பிச்சிட்டா கீழே. இந்த இடத்துல எப்படி மேலே பண்ணணும், இந்த இடத்துல அவ்வளோ தூரத்துக்கு கீழே வந்திருக்கிறான். கீழே வந்தாலும் லெவல் இதுதான், இந்த லெவலை வந்து அவன் உடைக்கக்கூடாது அப்படிங்கிறதான் கான்செப்ட். நம்ம அதையே பார்க்கணும், இந்த லெவல் உடைக்கிறானா இல்லையா அப்படின்னு. நாளைக்கு இது எப்படி முடியுதோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது எப்படி ஓப்பன் ஆகுது அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாவே நம்ம வந்து அடுத்தது அந்த மார்க்கெட் ப்ரைஸ் எங்கே இருக்குதோ இதை வந்து முன்னாடியே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம்னா நாளைக்கு இப்போ இந்த ப்ரைஸ்லேருந்து என்ன நடக்க போகுதுன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அதை மட்டும் நாம் ஃபாலோ பண்ணால் போதும், காசு பண்ண முடியும். நினச்ச இடத்துலலாம் வாங்கி நினச்ச இடத்துலலாம் விற்கிறது பண்ண முடியும். ஒரு ரேஞ்ச், ஒரு சப்போர்ட் ரேஞ்சுக்கு வந்தால் பை எடுக்கணும், ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவுக்கு போனால் தான் செல் எடுக்கணும். நினச்ச இடத்துலலாம் பை செல்லுங்கிறது கை வைக்கக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக தெரியுது. இதே வந்து ஒரு பையிங்க்கு இப்போ எந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் ஜோனில் பிக் பண்ணணும். இப்போ காலையிலேயே நீங்கள் நினைக்கலாம், இந்த இடத்துலையே சப்போர்ட் தான், இந்த இடத்துலையே சப்போர்ட், இந்த இடத்துலையே சப்போர்ட்டாக தான் இருக்குது, இந்த இடத்துலையே நம்ம வாங்கியிருக்கலாமா விற்றுருக்கலாமான்னு யோசனை பண்ணலாம்.
இது நேற்று முடிஞ்சு போச்சு, மேலே போய் இங்கே நின்றுச்சு. இன்றைக்கி ஓப்பன் ஆனது இங்கே ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் அப்சர்வ் பண்ணோம்னா அது மேலே போகுதா கீழே போகுதா. ஓப்பனே பாருங்கள், ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில் வந்து ஒரு நெகட்டிவ் கேண்டில். அப்போது அடுத்த ரேஞ்ச் வரைக்கும் போகலாம் அப்படின்னு பார்க்கணும். அப்போது நம்ம 5 மினிட்ஸில் ஒரு ரேஞ்சை போட்டு வச்சுருக்கோம்னு சொன்ன, இப்போ 1 ஹவரில் நம்ம ரேஞ்சை போட்டிருக்கோம். அடுத்து 5 மினிட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது 1 ஹவரோட சப்போர்ட் பிளேஸை கீழே வந்தான்னா எது வரைக்கும் போவான் அப்படின்னு இம்மீடியட்டாக அடுத்த சப்போர்ட் நம்ம க்ரியேட் பண்ணணும். இப்போ இங்கிருந்து மார்க்கெட் கீழே வந்த மார்க்கெட்டு அப்போ எங்கே நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோனோட லோ இந்த பிளேஸ் தான். 5 மினிட்ஸில் வந்து இந்த பிளேஸ் தான் முன்னாடி டச் செட் பண்ணியிருக்கு. அதே இடம் தான் டச் ஆயிருக்கு. அப்போ வந்து இந்த ரேஞ்ச் விட்டு கீழே 1 ஹவர்லேயே வச்சுட்டிங்கன்னா இந்த ரேஞ்ச் விட்டு கீழே இறங்கினோடனே அடுத்த சப்போர்ட் எதுன்னு அப்போவே ட்ராக் பண்ணணும். அப்போ மார்க்கெட்டில் வந்து ட்ரேடு பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம மார்க்கெட்டு இந்த ப்ரைஸ்லேருந்து கீழே போனால் அடுத்த ரேஞ்ச் எது, மேலே திரும்பினா எந்த ரேஞ்ச் வரைக்கும் மேலே போகலாம் போவான் அப்படிங்கிறத பூரா ஐடென்டிஃபை பண்ணோம்னா தான் நம்ம அடுத்தடுத்த ஸ்டேஜுக்குள்ளே போக முடியும். சரிங்களா? இப்போ நாளைக்கு என்ன நடக்க பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நேற்று நடந்ததையும் பார்த்துட்டு இன்றைக்கி நடந்ததையும் பார்த்துருக்கோம். நாளைக்கு என்ன நடக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு போய் பார்க்குறோம். இதே டே கேனில் பாருங்க, அது வேறு மாதிரி காட்டும். டே கேனில் உங்களுக்கு சப்போர்ட் தெரியுதுங்களா? இதே இடத்துல தெளிவாக சப்போர்ட் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து 1 ஹவரில் கீழே சப்போர்ட் இருக்குது. அடுத்த சப்போர்ட் இங்கே தான். அழகாக வந்து நம்ம டே கேன்லையும் இதே சப்போர்ட் தான் பிக் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், எப்படி தான் மேலே மார்க்கெட் கீழே மேலே கீழே போனாலும் அந்த ரேஞ்சில் வந்து அழகாக திரும்பி திரும்பி போயிட்டுருக்கா. கீழேருந்து வந்ததே செக் பண்ணி பாருங்கள். அந்த லோ உடைக்காமையே மேலே மேலே வச்சுட்டு வந்திருப்பான். அப்போ ஹையை மட்டும் உடச்சிட்டு வந்துட்டே இருக்கான்னு தெரியணும். ஹையர் ஹை வச்சுட்டே வந்துட்டு இருக்கான் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணுது. இப்போ மார்க்கெட்டு இதுக்கு தகுந்த மாதிரி தான் ரன் ஆக போகுது. அப்போ நம்ம இதெல்லாம் வந்து டே கேனெல்லாம் பார்க்குறது அப்புறமா பார்க்கலாம். ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன் உங்களுக்கு, பார்க்கலாம். இப்போ இது என்ன நடந்துருக்குன்னு மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. இது 1 ஹவர் கேனில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ன நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி, இப்போ இந்த ஜோன்லேயே முடிஞ்சிருக்கா. நாளைக்கு வந்து இன்னைக்கு வந்து அந்த நேற்றுடைய 5 மினிட்ஸு 15 மினிட்ஸோட ஹையெல்லாம் உடச்சிருக்கா. அப்படிங்கும்போது இன்னைக்கு என்ன நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ இந்த ஜோனுக்குள்ளே முடிஞ்சிருக்கான்னா நாளைக்கு இங்கேயே ஓப்பன் ஆனானா, அதாவது நியூட்ரல் ஏதாச்சும் ஓப்பன் ஆனானா அப்படியே மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த போய் ரெசிஸ்டன்ஸ் லைனை டச் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இந்த பிரேக் பண்ணானா, இந்த லோ பிரேக் பண்ணானா எகைன் ஒரு டைம் இங்கேயும் டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே டச் பண்ணலாம், அங்கே மேலேயும் போய் டச் பண்ணலாம். இந்த ரெண்டு விஷயம் தான் நடக்கும். அப்போ மார்க்கெட் ஓப்பன் ஆனோன்னு நம்ம இதை ஃபாலோ பண்ண போகுது. கசகசன்னு போய் ட்ரேடுக்குள்ளே அவசரப்பட்டுலாம் என்ட்ரி ஆக வேண்டியதில்லை.
கரெக்டாக எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்துட்டு அப்புறம் நம்ம அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணால் போதுமானது. மார்க்கெட் என்ன ட்ரெண்டில் இருக்கிறான், என்ன நடக்க போகிறான் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். மேலே போக போகிறோன்னா கீழே வர போகிறானா அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாவே போதும். அப்போது நம்மளுக்கு இந்த ரேஞ்சு மட்டும் போதுமானது. ரேஞ்சை மட்டும் போட்டு வச்சு போட்டு நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா போதும். இப்போ எங்கே நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுங்கிறது முக்கியம். இப்போனா இன்னைக்கு க்ளோஸ் ஆன இடத்துக்கு மேலே எங்கேயாச்சும் ஓப்பன் ஆனான்னா, ஒரு சப்போஸ் இந்த இடத்துல எங்கேயாச்சும் பாசிட்டிவாக ஓப்பன் ஆனான்னா, இந்த இடத்துல எங்கேயாச்சும் பாசிட்டிவாக ஓப்பன் ஆனான்னா அகைன் வந்து கீழே வரைக்கும் தொட்டு போட்டு மறுபடியும் மேலே வரக்கு பாசிபிலிட்டி இருக்குது. சப்போஸ் கீழே ஓப்பன் ஆனான்னா என்ன பண்ணுவான், அடுத்தது வந்து இந்த ரேஞ்ச் ஒன்று இருக்குது, அதை விட்டு இங்கே இந்த ரேஞ்சு தான். அப்போ கீழே அப்படியே வந்துட்டு இருக்க முடியும். இப்போ கீழே வந்து ஏதோ ஒரு சமயம் இந்த இடத்துல கூட வந்து திரும்பறதுக்கு பாசிபிலிட்டி. இந்த இடத்துல வந்து முன்னாடி 5 மந்த்ஸ்ல என்ன நடந்திருக்குதுன்னு பார்க்கணும். நம்ம முன்னாடி 5 மந்த்ஸில் ஏதாச்சும் இந்த மாதிரி நடந்திருக்கா? இப்போ நாம் இங்கே பார்த்தோம் இல்லையா, முன்னாடி இப்போ 5 மந்த்ஸ்க்கு இங்கே ஒரு லெவல் எடுத்தோம், இந்த லெவல் பார்த்து எடுத்தோம். அதே மாதிரி இந்த லெவல்ஸ் நம்ம செக் பண்ணிக்கணும். என்ன நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மார்க்கெட் வந்து மூமெண்ட் கொடுக்கும். அப்போ இந்த ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா தான் நம்ம இந்த மார்க்கெட்டில் காசு பண்ண முடியும். பையோ செல்லோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. மார்க்கெட்டு என்ன ட்ரெண்டில் இருக்குது, எங்கே ஓப்பன் ஆகுது, அடுத்து ரன்னிங் எப்படி நடந்துட்டுருக்கு, மேலே போக போதா கீழே போக போதா, இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீ மார்க்கெட்லேயே எங்கே ஓப்பன் ஆக போகுதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அது அடுத்து SGX Nifty இருக்குது, அதான் கிஃப்ட் நிஃப்டி அது இருக்குது. இந்த மாதிரி வச்சு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் மார்க்கெட் வந்து எந்த பிளேஸில் ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ மார்க்கெட் அடுத்து என்ன மூவ் பண்ண போகுது அப்படின்னு நம்ம ட்ரேடை கட்டமைச்சிக்க முடியும். இது காலையில் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இடத்துல நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து மார்க்கெட் இங்கே வந்து திரும்புகிறா அப்படிங்கும்போது 5 மினிட்ஸ் பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த ஒரு சப்போர்ட் லெவல் அப்படின்னு இருக்கும்போது இந்த இடத்துல வந்து மார்க்கெட் திரும்புகிறான் அப்படிங்கும்போது அப்போ நம்மளுக்கு ஆப்ஷனில் எடுத்து என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 25,813, 25,800 கால் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. 25,800 கால் அப்படின்னு நம்ம கணக்கு போட்டோம்னா 25,800 கால் என்ன நடந்திருக்கும், சாரி 25,000 கால் 500 25,800 காலையுமே கூட போய் செக் பண்ணி பார்ப்போம். அது எத்தனை பாயிண்ட் கொடுத்துருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு பாயிண்டில் எடுத்திருந்தோம்னா 25,800 கால், இது வந்து 750 கால், 800 கால் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலே வந்து 182, சாரி 190 வரைக்கும் போயிருக்கான். கீழே எடுத்துட்டிங்கன்னா 93. அப்போ கிட்டத்தட்ட 180 பாயிண்ட்டாக டபுள் ஆயிருக்கு. அதான் கான்செப்ட். இப்போ நீங்கள் டபுள் வரைக்கும் நின்றுக்க முடியுமா அப்படின்னா அவ்வளோவெல்லாம் வேண்டியதில்லை. நம்ம கீழே ஒரு கரெக்டான என்ட்ரி பார்த்து எடுத்தோம்னா இந்த இடத்துல இந்த பாடியோட ஹை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த இடத்துலயே நம்ம வெளியே எக்ஸிட் கூட ஆயிடலாம். அப்போ இந்த இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா 153, 150 வெளியே வந்தால் கூட உங்களுக்கு 60 பாயிண்ட் நின்றுருக்கு ஆப்ஷனில். அப்போது இதுகளை வச்சு தான் நம்ம வந்து ஆப்ஷன் நம்ம எடுக்கிறது எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கணும். ஃப்யூச்சரை வச்சு ஆப்ஷன் நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கணும். அப்போ இந்த இடத்துல பை பண்ணியிருந்தோம்னா நம்ம கிட்டத்தட்ட நம்மளுக்கு எது வரைக்கும் ரேஞ்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம முன்னாடி ஆப்ஷனில் பார்த்த மாதிரி இந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்ம டார்கெட்டாக வைக்கலாம். இந்த ரேஞ்ச் வரைக்கும் டார்கெட்டாக வைக்கலாம். அல்லது அதுக்கு முன்னாடி இந்த காலையில் ஓப்பன் ஆன இடத்துல கூட டார்கெட்டாக வச்சுட்டு வெளியே வரலாம். புரிஞ்சுங்களா? நம்மளுக்கு அவ்வளவு போதுமானது தான். ஓப்பன் ஆன இடம் பார்த்துங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 152 அங்கே ஓப்பன் ஆகி 93 வரைக்கும் வந்து மறுபடியும் அதே பிளேஸை போய் நம்ம எடுத்துருக்கோம். இப்போ நம்ம டார்கெட்டை இப்படி தான் செட் பண்ணிக்கணும். அதுக்கு மேலே போகிறது கிடைக்கிறதெல்லாம் போனஸ் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். அப்போ மார்க்கெட்டில் இதுதான் நடந்துட்டு இருக்குது. இது எப்படி நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் அனலைஸ் பண்ண பண்ண தெரியும். அப்போ மார்க்கெட் வந்து இது அப்டேட்லேயே இருக்கணும். நம்மளுக்கு மார்க்கெட் பை ட்ரெண்டில் இருக்குதா செல் ட்ரெண்டில் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பண்ண நம்மளுக்கு இது புரிஞ்சிடும். 1 ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ட்ரெண்டை ஃபஸ்ட்டு போட்டு பழகிங்க. சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் போட்டு பழகிட்டாவே இது மார்க்கெட் இப்படி தான் ரன் ஆகுதுன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இப்போ அந்த ரேஞ்ச் பொசிஷன் திரும்பி திரும்பி வருது பாரு. நீங்கள் எத்தனை இடம் பார்த்தீங்கனாலும் அதுதான் நடந்திருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சுருக்கோம். இதுதான் கீழே வந்துட்டான், இங்கே மேலே போகிறான், இங்கே கீழே வர்றான், இங்கேருந்து மேலே போகிறான், இங்கேருந்து கீழே வர்றான், இங்கேருந்து எகைன் மேலே போகிறான். நீங்கள் பார்த்துக்க கேப் டவுன் கேப்பை போனாலும் அதுதான் நடக்குது மார்க்கெட்டில். அப் சைடு போகிறது, டவுன் சைடு போகிறது, மாற்றி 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 இதுதான் நடக்குது. கீழே வந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவல் தாண்டி போதா ஒன்றும் இல்லை, அதே லெவல் தான். இந்த ஜோனோட லோ, ஜோனோட லோ ஏன் கொஞ்சம் வித்தியாசமாக போட்டிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து இது ஜோனோட லோவாக இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா இது ஜோனோட லோவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இது ஜோனோட லோவாக இருந்ததுன்னா அதுக்கு அடுத்து இந்த லோவை ஃபஸ்ட்டு இருக்கிற லோவை செகண்ட் உடச்சிட்டா அப்போ அதுதான் லேட்டஸ்ட் லோ. இங்கே பாருங்க, இந்த இது வரைக்கும் கீழே வச்சுருக்கான், இது வரைக்கும் கீழே வச்சுருக்கான். அப்போ இதுதான் லேட்டஸ்ட் லோ. அதனால தான் அந்த லைனை வந்து கொஞ்சம் ஆல்டர் பண்ணியிருப்போம் நம்ம. அதுக்கடுத்து இன்றைக்கி அதே லைனில் தான் போட்டு தொட்டிருக்கான். ஜஸ்ட் ஒரு 4-5 பாயிண்ட் கீழே வந்துட்டு கூட போயிருக்கான். இது பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ இப்படித்தான் நம்ம வந்து இந்த லெவல்ஸை கரெக்டாக எக்ஸாக்டாக எடுத்து பழகணும். எடுத்து பழகிட்டாவே அதுதான், அவ்வளோதான். அதை தாண்டி மார்க்கெட் ஒன்றும் கிடையாது.
இப்போ நீங்கள் பார்த்தீங்க, நான் சொல்கிறது நேற்று இதுதான் சொல்லியிருந்தேன். நேற்று இதே லெவலில் தான் இருந்தேன் மார்க்கெட்டு, இன்றைக்கும் அங்கே தான் இருக்கான். அப்போது நாளைக்கு இந்த லெவல் நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னு கேட்டால், இதே தான் லெவல் ஆல்ரெடி போட்டு வச்சுக்கிற லெவலில் தான் நாளைக்கும் ரன் ஆக போகுது. அல்லது ஏதோ ஒரு லெவல் உடச்சா அடுத்த லெவலுக்கு நம்ம மாறிடுவோம், அவ்வளோதான். அது வரைக்கும் ஒரே லெவலில் தான் ரன் ஆகிட்டு இருக்கான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டா போதும். ஓகேங்களா? இந்த பழக்கம் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு அப்படியே வந்து ட்ரேடு ஈஸியாக வந்து நம்ம கட்டமைச்சிக்க முடியும். கரெக்டாக அந்த லெவல் சப்போர்ட்டுக்கு வந்தால் பை எடுப்போம், ரெசிஸ்டன்ஸுக்கு போனால் செல் எடுப்போம், அவ்வளோதான். ரெசிஸ்டன்ஸில் வந்து மேலே அப்படியே திரும்பினோன்னா அந்த இடத்துல வந்து சப்போர்ட்டாக மாறுதுன்னு தெரியணும். அந்த எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பார்க்கணும் நம்ம. சரிங்களா? இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்றும் இல்லை, 1 hour candle first 1 ஹவரில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படியே கீழே அங்கேருந்து ஓப்பனாக இவ்வளவு தூரம் கீழே வந்தவன் அப்புறம் அப்படியே கொண்டு போய் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே முடிச்சிருக்கான். அப்போது மார்க்கெட் வந்து பேரிஷ் ட்ரெண்டு கிடையாது, புல்லிஷ் ட்ரெண்டு தான். நீங்கள் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இங்கேருந்து மார்க்கெட் மூவ்மெண்ட் பெரிய லெவலில் கொடுத்துட்டான். இதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். Nifty எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 25,800லேருந்து 26,980 வரைக்கும் போயிருக்கான். கிட்டத்தட்ட 200 பாயிண்ட் மூவ் ஆயிருக்கான். நம்ம இந்த மூமெண்ட்டை தான் பார்க்கணும். ஒவ்வொரு மூமெண்ட்டு ரன்னிங்கில் பார்த்தா போதும். நீங்கள் முன்னாடியே ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம். முன்னாடி இந்த லெவலை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்க, எப்பவுமே இந்த லெவலில் தான் மார்க்கெட் வந்து திரும்பி போகுது அப்படின்னு. 1 ஹவர் லெவல் போட்டிருக்கோம். அதுக்கடுத்து எதுக்காக கீழே அடுத்த ஒரு சப்போர்ட் லைன் போட்டிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி இருந்த ஒரு சப்போர்ட், அதாவது 11ஆம் தேதி அன்னைக்கு இருந்த சப்போர்ட்டை இன்றைக்கி எடுத்திருக்குது. அந்த மார்க்கெட் கீழே வரும்போது அடுத்த சப்போர்ட் நம்ம ட்ராக் பண்ணி பழகிக்கணும். பாருங்க, இந்த கரெக்டாக இந்த சப்போர்ட் 11ஆம் தேதி அன்னைக்கு இருந்தால் அந்த லோ, அந்த சப்போர்ட் எடுத்திருக்கான். என்ன இதை தாண்டி என்ன நடக்குது? ஒன்றும் கிடையாது. இதுதான் மார்க்கெட்டில் மாற்றி மாற்றி நடக்குது. இது எந்த இண்டிகேட்டரும் வேண்டாம், எந்த கால்குலேஷனும் வேண்டாம். ரொம்ப எளிமையாக ட்ரேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இது போய் நிறைய இண்டிகேட்டர்ஸ் வச்சு பண்ணுவாங்க, கால்குலேஷன் பண்ணுவாங்க, நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது. Smart money concept, order flow, market profile, volume வச்சு பார்க்குறது ஒன்றுமே வேண்டாங்க. நார்மலாக இப்படி பார்த்தீங்கன்னாவே அழகாக காசு பண்ண முடியும். ரொம்ப எளிமையான வழி தான். இதை அடுத்தடுத்து வீடியோவில் நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே வர்றேன். இன்னும் வந்து எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே உங்களுக்கு சொல்கிறேன், பாருங்கள். சரிங்களா? Okay, thank you.